S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பக்கா தரத்தில் ஜோடி சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. கருப்பு சட்டை சினை மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது ஒரு நான்கு பல் தலையீத்து சினை கிடாரிங்க. நல்ல ஒரு வளமான கிடாரி, உயரமான கிடாரி, நல்ல பாடி வெயிட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிடாரிங்க. நல்ல பேக் வெயிட்டு, அருமையான உடல் அமைப்பு, சும்மா நெருப்பு மாதிரி இருக்குது மாடு பார்க்க. சும்மா அவ்வளோ ஒரு அட்டகாசமான தரத்தில் இந்த கிடாரி விற்பனைக்கு வந்துருக்குங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பத்து டு பன்னெண்டு நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு தலைச்சனுக்கே பதிமூணு லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. நல்ல ஒரு வளமான அழகில் சிறந்த ஒரு அட்டகாசமான ஒரு தலைச்ச கடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. ஒரு ஜோடி மாடு வாங்கினாலும் இப்படி ஒரு பொறுப்பான மாடுகளாக வாங்கணும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நாலு காம்புக்கான இடைவெளி, நல்ல ஒரு வளமான காம்பு, எல்லாமே வந்து மடி அம்சத்தோடு நல்ல ஒரு பொருத்தமான மாடாக இந்த கிடாரி விற்பனைக்கு வந்துருங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும்போது ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நாலு பல்லு தலைச்சங்கிடாரி, பார்க்க அவ்வளோ அட்டகாசமான ஒரு கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் போதுமானதாக இருக்கும். ஸோ இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயிலையும் பார்க்கலாம். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை பர்டிகுலராக பேசி செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க அந்த மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். ஸோ ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம் பெருசாக தெரியாதுங்க. அந்த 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 மடிக்கு கீழே ஒயிட் அதிகமாக இருக்கக்கூடிய மொத மாடு, ஒயிட்டு கம்மியாக இருக்கக்கூடிய மாடு இரண்டாவது மாடு. இதுதான் வித்தியாசமாக பார்க்கலாம். ரெண்டுமே ஒரே அமைப்பு கொண்ட மாடு, ஒரே உடல் அமைப்பு. மொத மாட்டை விட ஒரு நூல் இந்த மாடு வந்து உயரம் கம்மி, நல்ல பாடி வெயிட்டு, நல்ல நீல நெட்டில் சரியான சைஸில் இந்த கிடாரி விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த கிடாரிக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின இதுவும் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினைந்து நாள் வரையிலுமே டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மொத மாடு நான்கு பல்லு தலைச்சங்கிடாரினா நான் ரெண்டே பல்லு தலைச்சங்கிடாரி, இளங்கன்று, அருமையான மாடாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஒரு கருப்பு சட்டையில் ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடாக இந்த மாட்டை நம்ம தாராளமாக பார்த்துக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான உடலமைப்போடு இருக்குது, பார்க்கவே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க.
இந்த ரெண்டு கிடாரியுமே எங்கே கேட்டாலுமே டெலிவரி பண்ணி தரேன் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடு தான். ஜோடி மாடுகளுமே சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மடி கூச்சம் இல்லை, வெறும் ரெண்டு பல்லு பாருங்கள், மற்றதெல்லாம் பால் பல்லு. இந்த மடி அமைப்பை பொறுத்த அளவுக்கு நல்லாவே எடுத்து தான் கண் இறங்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நல்லா பெருத்த மடியாக எடுத்து தான் கண் இறங்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு. காம்பு இடைவெளி, கருங்காம்பு எல்லாமே பொருத்தமாக இந்த மாட்டுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து ரெண்டு மாட்டையும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. நன்றி.